டியர் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்கும் அரசு ஊழியர்களை எப்படி பிடிப்பாங்க அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கொம்பன் படத்தில் ஒரு சீன் தான் அது. ஸோ வந்து கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த போலீஸ்காரருக்கு கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்காக லஞ்சம் கேட்டாருன்றதுக்காக வந்து கொடுப்பாப்ப. ஸோ அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரியால் கொடுக்கப்பட்டது. ஸோ அதில் வந்து அந்த போலீஸ்காரரே வந்து கண்டுபிடிச்சிருவாப்புல. ஸோ என்னென்னா வந்து அதில் ஒரு பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா தடவி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பவுடர் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபினாப்தலின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து வேதியியல் வந்து தரம் பார்த்தலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இண்டிகேட்டராக வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது நிலைகாட்டி இல்லை நிறங்காட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கெமிக்கலை பயன்படுத்தி தான் அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் வந்து அவர் லஞ்சம் வாங்கினார் அப்படின்றது வந்து ப்ரூவ் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் கையில் வந்து அந்த பவுடர் ஒட்டிட்டு இருக்கும், அதை வாஷ் பண்ணி எடுத்துருவாங்க. ஸோ அதன் மூலமாக வந்து அந்த வாஷ் பண்ணி எடுத்த அந்த பவுடர் வந்து ரீஜனல் ஃபாரன்சிக் சயின்ஸ் ஆஃபீஸருக்கு வந்து அனுப்பிச்சிருவாங்க. இது பாருங்கள், ஃபினாப்தலின் இண்டிகேட்டர் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து சோடியம் கார்பனேட்டு. ஸோ வந்து இந்த ஃபினாப்தலின் இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது என்னென்னா வந்து பேசிக் மீடியம்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து கார கரைசலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இளஞ்சிவப்பு நிறத்தை வந்து தரும். ஸோ அதுதான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ இதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ தண்ணி ஊற்றிட்டு இதில் என்ன பண்ண போறேன்னா ஒரே ஒரு ட்ராப் ஃபினாப்தலின் இண்டிகேட்டர். ஸோ வந்து 1 ஆர் 2 ட்ராப்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைட்ரேஷன், அதாவது கெமிஸ்ட்ரியை பயன்படுத்துவாங்க இதை வந்து நிலைக்காட்டியாக பயன்படுத்துறதுக்கு. ஸோ இப்போ பாருங்கள். ஸோ வந்து ஒரு ட்ராப் அது சரியாக விழல, ரெண்டாவது ட்ராப் போடுறேன், சரிங்களா? ஸோ வந்து இந்த ரெண்டு ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியில் ஊற்றி வச்சிருக்கிறேன். ஸோ இதே மாதிரி தான் அவரோட கையிலேருந்து அந்த லஞ்சம் வாங்குற அதிகாரிக்கு கையிலேருந்து வாஷ் பண்ணி எடுக்கிறதுலேயும் வந்து ரொம்ப ஒரு நுண்ணிய அளவு தான் இருக்கும். ஒரு கடுகு அளவு இருந்தாலே போதும் அந்த பவுட்ரு, சரிங்களா? ஸோ அதை வந்து தண்ணியில் கலந்துட்டு அது கூட வந்து பேஸ் வந்து கரைசல் சேர்க்கும் போது வந்து அந்த கலர் வரும். ஸோ ஏன் இதை வந்து செய்கிறாங்க அப்படின்னா, ஸோ வந்து லஞ்சம் வாங்குறத வந்து ப்ரூவ் பண்ணணும், கோர்ட்டில் வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து தேவை. ஸோ அதனாலே வந்து அந்த கையை அந்த அலசி எடுத்த அந்த தண்ணி வந்து ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்ட்டரிக்கு வந்து அனுப்புவாங்க. ஸோ அந்த அதாவது மண்டல தடய அறிவியல் நிலையம் வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஸோ அங்கே வந்து அனுப்பிச்சு ஸோ அவங்க வந்து இந்த டெஸ்ட்டை பண்ணி அவங்க ப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ பாருங்கள். ஸோ வந்து நான் சோடியம் கார்பனேட் வந்து பார்த்தோன்னா வந்து இன்னொரு கூம்பு குடுவையில் வந்து கரைச்சிக்கிறேன். ஸோ வந்து கரைச்சிட்டு அது நான் எவ்வளோ தூரம் ஆட் பண்ணேன்னு உங்களுக்கே தெரியும். ரொம்ப சிறிய அளவு தான் ஆட் பண்ணேன். ஸோ அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இளஞ்சிவப்பு நிறம் பிங்க் கலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாயிடும். ஸோ வந்து இது வந்து அந்த ஃபினாப்தலின் இண்டிகேட்டர். அதில் வந்து இப்போ அந்த சோடியம் கார்பனேட் கரைசல் வந்து ஊற்றுறோம் பாருங்கள். ஸோ வந்து கலர் வரும் பாருங்கள், பிங்க் கலர் வரும், சரிங்களா? ஸோ வந்து இது ஏன்னா அந்த குறைவான அளவு தான், ரொம்ப ஒரு சின்ன சிட்டிகை அளவு தான் எடுத்திருப்போம். ஒரு மிளகு அளவு கூட எடுக்கவே இல்லை. ஸோ அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கலர் வந்துடுச்சு. இது வந்து சோடியம் கார்பனேட்டு. ஃபினாப்தலின் இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப சின்ன அளவு தான் வந்து இருந்திருக்கும். ஏன்னா வந்து ஒரு ட்ராப்பில் அவ்வளோ தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் அதிகமாக வந்து பேஸ் ஆட் பண்ண உடனே என்ன கலர் வந்துச்சு பாருங்கள், சோடியம் கார்பனேட்டு, சரிங்களா? ஸோ இதை வச்சு தான் ஃபாரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதை வச்சு தான் ப்ரூவ் பண்ணுவாங்க லஞ்சம் வாங்கினார் அப்படின்றத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.